ஆசிரியர்கள் இயக்கத்தினர் திமுக அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தனர். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில பொதுச் செயலாளர் ராபர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசு வாக்குறுதிப்படி இதுவரை ஊதியம் வழங்கவில்லை என குற்றஞ்சாட்டினர். 4.5 ஆண்டுகளாக போராடி வருவதாக கூறிய அவர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்காவிடில் டிசம்பர் 24 முதல் மாநிலம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
2009ஆம் ஆண்டு திமுக அரசு ஆட்சியில் இருந்தபோது ஆறாவது ஊதிய குழு அமுல்படுத்தப்பட்டது. அப்போது 1/6/2009க்கு முன் நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் 8370 என்றும், 1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்டவர்களுக்கு 5200 என்றும் நிர்ணயித்தார்கள். அப்போதே இதை களைய கோரி பல கட்ட போராட்டங்கள் நடந்தது. அப்போது இருந்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் அவர்கள் திமுக ஆட்சி அமைந்தது மீண்டும் நாங்கள் கண்டிப்பாக இந்த ஊதிய முரண்பாட்டை களைவோம் என்றார்கள். 10 ஆண்டுகள் ஆட்சிக்கே வர முடியவில்லை. அந்த ஆட்சியில் போராடிய போது இப்போது எதிர்க்கட்சி தலைவர் தற்போதைய முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்திருந்து எங்கள் கரங்களை பற்றி திமுக ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் தேர்தல் அறிக்கை 311 உள்ளதை குறிப்பிட்டு இந்த ஊதிய முரண்பாட்டை நீக்க வேண்டும் என்று நாங்கள் பல கட்ட போராட்டத்தை எடுத்து வந்து விட்டோம். ஆனாலும் பொறுத்திருங்கள், காலம் பொறுத்திருங்கள், சிறிது நாட்கள் பொறுத்திருங்கள், நிதி பற்றாக்குறை என்ற ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லியே கடத்தி விட்டார்கள். நாங்கள் இதுவரை பல கட்டமாக அமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டோம், கல்வித்துறை அதிகாரிகளை சந்தித்து விட்டோம், ஏன் நிதித்துறை அமைச்சரையும் சந்தித்தோம். அனைவருமே இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை, உடனடியாக இதை சரி செய்ய வேண்டும் என்ற வாக்குறுதியை மட்டும்தான் சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அது இதுவரை நிறைவேற்றவில்லை. எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் பின்வாங்க போவதில்லை என்பதை மட்டும் நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம்.
விமான பணி நேரம் மற்றும் ஓய்வு தொடர்பான புதிய விதிகளை